ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி மூன்று இறை வசனம் இரண்டு. நீர்நிலைகள் வழியாக நீ செல்லும்போது நான் உன்னோடு இருப்பேன். ஆறுகளை கடந்து போகும்போது அவை உன்னை மூழ்கடிக்க மாட்டா. தீயில் நடந்தாலும் சுட்டெரிக்கப்பட மாட்டாய். நெருப்பு உன்மேல் பற்றி எரியாது. ஜெபம். ஓ எங்கள் அன்பு நேசரே, இன்றைய இனிய நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். பசுமையான வழிகளை எங்களுக்கு இன்று காட்டும். எந்த தீமையும் எங்களை மூழ்கடிக்காதபடி எங்களை காத்து ரட்சியும். ஆமேன்.